தளபதி விஜய் தற்போது ஜனநாயகன் என்ற திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். எச் வினோத் இப்படத்தை இயக்க அனிருத் இப்படத்திற்கு இசையமைத்து வருகின்றார். மேலும் பூஜா ஹெக்டே இப்படத்தில் நாயகியாக நடிக்கின்றார். பீஸ்ட் படத்திற்கு பிறகு மீண்டும் விஜயுடன் இணைந்து பூஜா ஹெக்டே இப்படத்தில் நடித்து வருகின்றார். இதை தவிர்த்து பிரகாஷ் ராஜ், பாபி தியோல், கௌதம் மேனன், பிரியா மணி என பலர் இப்படத்தில் நடித்து வருகின்றனர். தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை துவங்கியிருக்கும் விஜயின் கடைசி படம் தான் இந்த ஜனநாயகன். எனவே இப்படம் விஜய் ரசிகர்களுக்கு மிகவும் ஸ்பெஷலான ஒரு படம் என்றே சொல்லலாம். முழுக்க முழுக்க அரசியல் பற்றி பேசும் படமாக ஜனநாயகன் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் அரசியல் மட்டுமல்லாமல் வழக்கமான விஜய் படங்களில் இருக்கும் கமர்ஷியல் விஷயங்கள் அனைத்தும் சேர்ந்த ஒரு படமாக இது இருக்கும் என இயக்குனர் எச் வினோத் கூறியிருந்தார். எது எப்படியோ விஜயின் கடைசி படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும் என்பதுதான் அனைவரது விருப்பமும். இந்நிலையில் விஜய் தற்போது ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் அரசியல் கட்சி தலைவராகவும் இருக்கின்றார். எனவே அவர் ஜனநாயகன் படத்தில் வெளிப்படையாகவே தன் அரசியல் கருத்துக்களை கூறுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் ஜனநாயகன் படத்தில் சில சர்ச்சைகள் வெடிக்கலாம் என தெரிகின்றது. இருப்பினும் இது விஜய்க்கு ஒன்றும் புதிதல்ல. அவரின் பல படங்கள் மிகப்பெரிய சர்ச்சைகளை சந்தித்துள்ளன. அதில் ஒன்றுதான் தலைவா திரைப்படம். AL Vijay இயக்கத்தில் தளபதி விஜய் நடித்த படம் தான் தலைவா. இப்படம் 2013ஆம் ஆண்டு திரையில் வெளியானது. இதுவரை விஜய் படங்களில் அதிக அளவில் சர்ச்சையை சந்தித்த படம் என்றால் அது தலைவாதான். கிட்டத்தட்ட அந்த பிரச்சனையால் 10 நாட்களுக்கு மேல் இப்படம் வெளியாகாமல் இருந்தது. அரசியல் சார்ந்த பிரச்சனை என்பதால் படம் வெளியாவதில் மிகப்பெரிய சிக்கல் எழுந்தது. அதன் பிறகு ஒரு வழியாக 10 நாட்கள் கழித்து இப்படம் திரையில் வெளியானது. இந்நிலையில் தலைவா படம் திரையில் வெளியான பிறகு சந்தானத்திடம் விஜய் எல்லாம் நீ சொன்ன ஒரு வசனத்தால் தான் இவ்வளோ பிரச்சனையும் என்றாராம். தலைவா படத்தில் சந்தானம் ஒரு காட்சியில் அரசியலுக்கு வர எல்லா தகுதியும் உனக்கு இருக்கு என சொல்வாராம். நீ போற போக்குல ஒரு வசனத்தை சொல்லிட்ட, அதனால எவ்வளோ பிரச்சனை தெரியுமா என விஜய் சந்தானத்திடம் சொன்னதாக சந்தானம் ஒரு பேட்டியில் பேசியுள்ளார். இந்நிலையில் என்னதான் தலைவா படம் மிகப்பெரிய சர்ச்சையிலும் பிரச்சனையிலும் சிக்கினாலும் இப்படம் தான் பெரும்பாலான விஜய் ரசிகர்களை அவரின் வெறியர்களாக மாற்றியது என்றே சொல்லலாம். அந்த அளவிற்கு தலைவா படத்தின் பிரச்சனையில் விஜய் ரசிகர்கள் தளபதிக்கு ஆதரவாக திரண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.